வணக்கம். குறுக்கெழுத்து போட்டி எப்பொழுது உருவானது என்ற தகவலை தெரிந்து கொள்ளலாம். நியூயார்க் வேர்ல்டு எனும் தினசரி பத்திரிகை 1913ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் நாள் முதன் முதலாக குறுக்கெழுத்து போட்டி வெளியிட்டது. அதை எழுதியவர் ஆர்த்தர் வைனி. தனது தாத்தா சிறு வயதில் வயல்வெளியில் விளையாடி காட்டிய விளையாட்டை வைத்து இந்த குறுக்கெழுத்து கட்டங்களை உருவாக்கியதாக ஆர்த்தர் வைனி தெரிவித்தார். குறுக்கெழுத்து போட்டியில் அமெரிக்கர்கள் அதிக ஆர்வம் காட்டினார்கள். அதனால் 1928ஆம் ஆண்டு 2 அமெரிக்கர்கள் குறுக்கெழுத்து போட்டி புத்தகத்தை வெளியிட்டார்கள். இப்புத்தகம் தலா 50,000 பிரதிகள் விற்றன. இந்த போட்டிக்காக அகராதிகளும் வெளியிடப்பட்டன. 1930ஆம் ஆண்டு டைம்ஸ் ஆஃப் லண்டன் என்னும் ஆங்கில பத்திரிகையில் குறுக்கெழுத்து போட்டி வெளியானதை தொடர்ந்து அது இன்னும் பிரபலமடைந்தது. இன்று உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு பத்திரிகைகள் குறுக்கெழுத்து போட்டிகளை வெளியிட்டு வருகின்றன. நன்றி.